ஒருபோதும் கைவிடாதீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புத்தாண்டு தீர்மானங்களை எடுப்பதற்கான காலம். ஜொனத்தான் எட்வர்ட்ஸின் தீர்மானங்களில் ஒன்றை கேளுங்கள். தீர்மானித்து விட்டேன், நான் என் பாவத்துடன் நடக்கும் போராட்டத்தில் எவ்வளவு தோல்வி அடைந்தாலும் ஒருபோதும் நான் என் போராட்டத்தை விட்டு ஒரு நாளும் பின்வாங்கவோ அல்லது விட்டுவிடவோ கூடாது என்று. சகோதரி நான்சி சொல்கிறார்கள், சிறந்த உணவு மற்றும் உடற்பயிற்சிக்கான தீர்மானங்களை பற்றி நாம் சிந்திக்கும் போது எட்வர்ட்ஸின் தீர்மானம் கொஞ்சம் விசித்திரமாக நமக்கு தோன்றலாம். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒருபோதும் கைவிடக்கூடாது என்று அவர் தீர்மானித்தார். அது ஒரு முக்கியமான தீர்மானம். அவர் தன் வாழ்க்கையில் உள்ள சில சோதனைகள் மற்ற சோதனைகளை காட்டிலும் அதிக தாக்கத்தை கொண்டிருந்தது என்பதை அறிந்திருந்தார். என்னுடைய வாழ்விலும் அப்படிதான். நான் பல ஆண்டுகளாக போராடிய பாவங்கள் உள்ளன. எட்வர்ட்ஸ் அவரை தொடர்ச்சியாக துன்புறுத்தும் பாவங்களுக்கு பழகுவதற்கு கடுமையாக மறுத்தார். அவர் தேவனுடைய ஆவியின் சக்தியால் பாவத்திற்கு எதிராக இடைவிடாத போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்தார். இந்த ஆண்டு இதனை ஒரு தீர்மானமாக ஏன் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது? ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, இந்த உலகத்தில் பாவங்கள் எங்களை சூழ்ந்து இருக்கிறது. ஒரு யோசேப்பை போல பாவங்களுக்கு விலகியோட எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபையும் பலமும் தாரும். உம்முடைய ஆவியின் வல்லமையால் பாவத்திற்கு எதிராக நாங்கள் போராட எங்களை பலப்படுத்தும். இந்த புதிய ஆண்டில் நாங்கள் எடுக்கும் தீர்மானங்களில் உறுதியாக நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் 2 January 2019 Nancy D Moss Wolgemuth அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமில் இருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.